நிறைவேறுவது, வாஞ்சை நிறைவேறுவது, வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது, தீமை விட்டு விலகுவது. அவ்வளோ சீக்கிரம் தீமையை விட்டு விலக முடியுமா? அவ்வளோ சீக்கிரத்தில் அதை விட்டு விலக முடியாது. ஆனால் நீங்கள் விரும்புங்க, கர்த்தர் உதவி செய்வார். ஆண்டவரே, என்னால் முடியல, இந்த சாராயத்தை விட முடியல, இந்த பாக்கை விட முடியல, என்னென்னவோ சொல்கிறார். அன்றைக்கி ஒருத்தர் போயிருக்கிறார், அவர் சொல்கிறார், அவன் மாவா போட்டே செத்து போயிட்டான்ன்றார். சொந்த அண்ணன் மாவா போட்டே செத்து போயிட்டார். அப்போ யோசித்து பார்த்தீங்களா? அப்போ அது தீமை நம்மளை விட்டு போகாது, தீமை நம்மளை விட்டு போகவே போகாது. அதுக்கு ஜெபம் பண்ணணும், கிரயம் செலுத்தணும், ஒரு உறுதி வேணும், பின் விளைவுகளை பார்க்கணும். இதை பண்ணால் என்ன நடக்கும், இதை பண்ண நடக்கும். எனக்கெல்லாம் வந்து சபைக்கு தான் போனேன், ரொம்ப நாள் போனேன். ஆனால் ஞானஸ்நானம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த சினிமா பார்க்கக்கூடாதுன்றாங்க, சினிமா பாட்டு கேட்கக்கூடாதுன்றாங்க, அது கூடவே பிறந்துச்சு நம்ம கூடவே. அவர்கிட்ட சொன்னேன், ஐயா கிட்ட, பாஸ்டர் கிட்ட, ஐயா நான் சாப்பாடு இல்லாமல் இருப்பேன் ஐயா, சினிமா இல்லாமல் இருக்க மாட்டேன்னு. அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னார், நீ ஞானஸ்நானம் எடு, கர்த்தர் எல்லாம் பார்த்து பாருனாரு. அது எவ்வளோ உண்மைன்றது இப்போ தான் புரியுது. நீ எடு, ஆண்டவர் எல்லாம் பார்த்துப்பார். அது அப்படியே கர்த்தர் பார்த்துட்டார். அந்த எண்ணம் கூட வரல, அந்த சிந்தனை கூட வரல, புரியலையா? அதனால் நீ விலகு, எல்லாம் தேவன் அவர் பிடிச்சிப்பார் உன்னை. நீ விலகாமலேயே ஆண்டவரே எனக்கு கிருபை தாங்க, அவங்க கூட தான் இருக்குது, அவங்க கூட தான் பேசுறது, இருபத்தம்மா அவங்க கூட தான் சகவாசம், அப்புறம் எப்படி உதவி செய்வார்? முதல்ல விலகி வா, சாராயத்தை விட்டு, குடியை விட்டு, தீமையான பழக்க, தீமை நண்பர் விட்டு விலகி வா. விலகி வந்துட்டீங்கன்னா அவர் தூக்கி எடுத்துருவார். ஐசக் ஐசக் ஜோ சொன்ன மாதிரி அலேக்கா ஒன்றை தூக்கிடுவார். ஆமேன். ஏன் தெரியுமா? அவர் கையில் கொடுத்துட்டீங்க. பவுல் சொல்லுகிறான், அவரிடத்தில் ஒப்புவித்ததை அந்நாள் வரைய காத்து கொண்டவர். என்னால் முடியல ஆண்டவரே, நான் பழகிட்டேன், அதிலே ஊறி போயிட்டேன். எத்தனை குடிகாரங்களை ஆண்டவர் மாற்றிருக்கிறார் இல்லையா? எவ்வளோ பேர் சாட்சி, எவ்வளோ பெரிய குடிகாரனாக ஆண்டவர் மாற்றிருக்கிறார். ஒன்றும் இல்லை, விலகி வந்துடுங்க, அதுலேருந்து விலகுங்க, அவர்கிட்ட போய் சேருங்க. அங்கேருந்து வந்துட்டு அவர்கிட்ட போய் சேர்ந்துடணும். விலகிட்டு எங்கே வந்துடணும்? இங்கே போர் போர் அடிக்கும், இங்கே போர் தான் அடிக்கும். பாஸ்டர் சொன்னது திருப்பி திரும்பி சொல்லிட்டு இருப்பார், ரொம்ப நேரம் பேசுவார், எல்லாமே போர் தான், பாட்டு போர், பிரசங்க போர். ஆனால் இந்த போர் தான் உனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தந்துடும். அது இன்பமாக இருக்கும், ஆனால் வாழ்க்கை துன்பமாக ஆகிடும். ஜெபம் பண்ணலாமா? தீமையை விட்டு விலகுவதே, அதெல்லாம் சொல்லுங்கள், தீமை விட்டு.